இஸ்ரேலின் வனப்பகுதியில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த காட்டுத்தீயால் இதுவரை குறைந்தது 13 பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் 2 கர்ப்பிணி பெண்களும் ஒரு வயதுக்குட்பட்ட 2 குழந்தைகளும் அடங்குவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. இதேவேளை 160க்கும் மேற்பட்ட மீட்பு மற்றும் தீயணைப்பு குழுக்கள் தீயணைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. பல விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் தீயை அணைக்க முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எருசலேமின் மேற்கே உள்ள காடுகள் நிறைந்த மலைகளில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகின்றது. பெருமளவிலான வெளியேற்றங்கள், சாலை மூடல்கள் மற்றும் சர்வதேச தீயணைப்பு உதவிக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு இஸ்ரேல் அவசர எச்சரிக்கையை மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தியது. கூடுதலாக ஜெருசலேம் நகராட்சி தலைநகரில் அனைத்து சுதந்திர தின நிகழ்வுகளையும் ரத்து செய்யும் முடிவை அறிவித்துள்ளது. தீ விபத்து காரணமாக 5 சமூகத்தினர் வெளியேற்றப்பட்டனர். மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கூறப்பட்டனர். எருசலேம் டெல் அவிவ் நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி மூடப்பட்டதால் குறிப்பிடத்தக்க இடையூறு ஏற்பட்டது. 35 பாகை செல்சியஸ் வெப்பநிலை மற்றும் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்று ஆகியவற்றால் ஏற்பட்ட தீயை அணைக்க விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் 120க்கும் மேற்பட்ட தீயணைப்பு குழுக்கள் போராடின. தீயணைப்பு மற்றும் மீட்பு ஆணையகம் தேசிய அவசர கால நெறிமுறைகளை செயல்படுத்தியுள்ளதால் மேலும் 22 குழுக்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். புடின் ஆதரவாளர்கள் பிரித்தானியாவுக்கு மூன்றாம் உலகப் போர் தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அது மட்டுமின்றி பிரித்தானியா ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று பகிரங்கமாக கூறியுள்ள விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர்கள் பிரித்தானியா விநியோகிக்கும் வெடிபொருட்கள் ரஷ்யாவுக்குள் பிரபலங்களை கொல்வதற்காக பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஆகவே பிரித்தானியர்களின் ரத்தம் நிச்சயம் சிந்தப்பட வேண்டும் என்று அவர்கள் சூளுரைத்துள்ளனர். பிரித்தானிய பாதுகாப்பு அதிகாரிகள், ரஷ்ய ஜெனரல்கள் உட்பட மூத்த ராணுவ அதிகாரிகள் கொலைகளை அரங்கேற்றுவதாக கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் ரஷ்யாவின் தேசிய தொலைக்காட்சியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மலேசியாவின் ஜோகூரில் உள்ள தியான்கோ கோவிலில் AI மூலம் இயங்கும் தெய்வ சிலையை அறிமுகப்படுத்தியுள்ளனர். மலேசிய தொழில்நுட்ப நிறுவனமான ஜமாசினால் உருவாக்கப்பட்ட இந்த டிஜிட்டல் தெய்வம் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவதும் வழிகாட்டல் சொல்வதும் ஆலோசனை கொடுப்பது என தெய்வத்துடன் தொடர்பு கொள்ள அனுமதிக்கின்றது. மசுவின் 1065வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக இந்த தொழில்நுட்பத்தை தொடங்கியுள்ளனர். மசு என்பது சீன நாட்டுப்புற மதம், சீன பௌத்தம், கம்யூனிசம் ஆகியவற்றால் வழங்கப்படும் கடல் தெய்வமாகும்.
சவுத் சைனா மார்னிங் போஸ்டரின் படி லிட்மோ என்ற இயற்பெயர் கொண்ட மசு 960ஆம் ஆண்டு சீனாவின் உள்ள மெய்சோ தீவில் பிறந்தார். கப்பல் விபத்தில் இருந்து மக்களை காப்பாற்ற முயன்றபோது அவர் இறந்ததாக கதைகள் உள்ளன. அவர் இறந்த பிறகு காவல் தெய்வமாக இருப்பதாக மக்கள் நம்புகின்றனர். மசு உலகெங்கிலும் உள்ள சீன சமூகங்களால் குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேசியா போன்ற நாடுகளில் வணங்கப்படுகின்றது. இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் சீன நடிகையான லிஜுதாவோ சில வீடுகளில் கடவுளாக வணங்கப்படுகின்றனர். அவரை மசுவின் உருவமுள்ள வடிவம் என்று மக்கள் நம்புகின்றனர். தொலைக்காட்சி நாடகத்தில் லியூ தாவோ தெய்வமாக நடித்த பிறகு இந்த நம்பிக்கை தொடங்கியிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட் தனது பணியிலிருந்து விலக கட்டாயப்படுத்துகின்றார் என்று சர்வதேச செய்தி ஒன்று கூறுகின்றது. இது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து அவரது உள்ளக அரசியலில் ஏற்பட்ட முதல் பெரிய மாற்றமாகும். வால்ஸ்டனில் துணை அதிகாரியும் ட்ரம்பின் முதல் பதவிக்காலத்தில் வடகொரியாவை மையமாக கொண்ட வெளியுறவுத்துறை அதிகாரியுமான ஆசிய நிருபனருமான அலெக்ஸ் வோங்கும் தனது பதவியை விட்டு விலகுகின்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. புளோரிடாவைச் சேர்ந்த 51 வயதான முன்னாள் குடியரசுக் கட்சி சட்டமன்ற உறுப்பினரான வால்ட்ஸ் கடந்த மார்ச் மாதத்தில் ட்ரம்ப் தேசிய பாதுகாப்பு உதவியாளர்களிடையே ஊழல் ஒன்றில் சிக்கிய நிலையில் வெள்ளை மாளிகைக்குள் விமர்சனங்களை எதிர்கொண்டார். இந்த நிலையில் வால்ட்ஸிடமிருந்து அந்த பதவியை யார் பொறுப்பேற்பார் என்பது உடனடியாக தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ரஷ்யா உக்ரைன் ராஜதந்திரத்திலும் மத்திய கிழக்கிலும் ஈடுபட்டுள்ள அமெரிக்க சிறப்பு தூதுவர் இந்த பதவிக்கு நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஒரு சக்தி வாய்ந்த பதவியாகும். எனினும் அந்த பதவிக்கு செனட் உறுதிப்படுத்துதல் அவசியமில்லை. சிரியாவின் உள்நாட்டுப் போரின் போது வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்க ஈரான் வகுத்த ரகசிய திட்டங்கள் அடங்கிய ஆவணங்கள் தொடர்பில் சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஐரோப்பாவை மீண்டும் கட்டியெழுப்புவதில் பில்லியன் கணக்கான பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் அமெரிக்கா தனது உலகளாவிய ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தியது போலவே ஈரானும் மத்திய கிழக்கில் போரினால் பாதிக்கப்பட்ட சிரியாவை மீண்டும் கட்டியெழுப்ப திட்டமிட்டுள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் தனது பரம எதிரியாக கருதும் அமெரிக்காவை போல இந்த திட்டத்தை முன்னெடுக்க முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. ஈரானின் இந்த லட்சிய திட்டத்தை அந்த நாட்டிலிருந்து பெறப்பட்ட 33 பக்க அதிகாரப்பூர்வ ஆய்வு அறிக்கையில் கோடிட்டு காட்டியுள்ளதாக குறித்த ஊடகம் அம்பலப்படுத்தியுள்ளது. இந்த இலட்சிய திட்டம் போருக்கு பிந்திய அமெரிக்காவின் வரைபடமான தி மார்ஷல் திட்டத்தை பற்றிய பல குறிப்புகளை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும் என்று இந்தியாவுக்கு பாகிஸ்தான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்திய பாகிஸ்தான் முறுகல் தொடர்பில் கருத்து தெரிவித்த பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் இதனை கூறினார். பாகிஸ்தான் மீது இந்தியா படையெடுக்க வாய்ப்புள்ளதால் வான்வழி, கடல்வழி அல்லது தரைவழியாக இந்தியாவின் எந்த ஒரு தாக்குதல்களையும் எதிர்கொள்ள ராணுவத்தை தமது நாடு தயார் நிலையில் வைத்துள்ளது. குறிப்பாக பாகிஸ்தானின் இறைமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அச்சுறுத்தும் எந்த ஒரு சூழ்நிலையும் கடவுளின் பெயரால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும். நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும் என பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் இந்தியாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுதம் ஏந்திய நாடுகள் என்றும் வளர்ந்து வரும் ராணுவ சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இரு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களும் தங்கள் வெளியுறவு அமைச்சர்களுடன் இந்த விவகாரம் குறித்து விவாதிப்பார்கள் என்று கூறியுள்ளார். ஆனால் காஷ்மீரில் நடந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தானை தாக்க இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பு அனுமதி அளித்துள்ளார். இதன்படி தாக்குதல்களை எப்போதும் எங்கு நடத்துவது என்பதை முடிவு செய்ய நாட்டின் பாதுகாப்பு படைகளுக்கு இந்திய பிரதமர் முழுமையான செயல்பாட்டு சுதந்திரத்தை வழங்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனில் உள்ள அரிய வகை கனிமங்களை வெட்டியெடுக்கும் உரிமையை அமெரிக்காவுக்கு அளிக்கும் ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் கடந்த 29ஆம் தேதி கையொப்பமிட்டுள்ளன. அரிய வகை கனிமங்களை வெட்டியெடுக்க அனுமதி வழங்குவதற்கு பிரதிபலனாக போரில் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவு தர அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் பல விடயங்களை சொல்லியிருந்தார். ஒப்பந்தம் கையெழுத்தானது உக்ரைனுக்கு அளித்ததை விட அவர்களிடமிருந்து அதிகம் பெற்றுள்ளோம். செய்த முதலீட்டுக்கான பலன்களை பெறாமல் இருக்க அமெரிக்கா முட்டாளல்ல என்றார். உக்ரைனில் அரிய வகை கனிம வளங்கள் ஏராளமாக உள்ளன. உலகின் மொத்த அரிய வகை கனிமங்களில் 5% அந்த நாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விமான இறக்கை மற்றும் இதர விமான உதிரிப்பாகங்கள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் டைட்டானியம் இங்குள்ளது. அணு சக்தி, மருத்துவ கிரைபைட், மாங்கனில்ஸ் கனிமங்களும் இங்கு குவிந்து கிடக்கின்றன. இது தவிர எண்ணெய் உள்ளிட்டவற்றையும் எடுக்க அமெரிக்காவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. போர் எங்கே எப்போது தொடங்குவது என நீங்கள் முடிவு செய்யுங்கள். இறுதி முடிவை நாங்கள் அது எங்கு முடியும் என்பதை சொல்லுகின்றோம் என பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி ஒருவர் இந்தியாவுக்கு கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவில் பெரும் பதட்டம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஜப்ரி ஜவுத்ரி இது தொடர்பில் கூறியிருந்தார் பல விடயங்களை. இந்தியா ஏதாவது தாக்குதல்களை நடத்தினால் அதுக்கு வலுவான மற்றும் நன்கு சிந்திக்கப்பட்ட பதிலடி கொடுக்கப்படும். தாக்குதல் நடைபெறும் இடத்தை இந்தியா தீர்மானிக்குமானால் அது எங்கு முடியும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். தரைவழி, வான்வழி மற்றும் கடல்வழி என 3 முனைகளிலும் பதிலடி கொடுக்க பாகிஸ்தான் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை முழுமையாக தயாராக இருக்கிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பின்னர் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா எப்படி ஒரு சில நிமிடங்களில் முடிவு செய்தது? தாக்குதல் நடந்த இடம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் இருந்து சுமார் 230 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வளவு கடினமான பாதை வழியாக யாராவது 10 நிமிடங்களில் அங்கு எப்படி அடைய முடியும்? தேர்தலுக்கு லாபம் பார்க்கவே முஸ்லிம்களுக்கு எதிரான சூழலை உருவாக்க இந்திய அரசு பயங்கரவாதம் தொடர்பான சம்பவங்களை பயன்படுத்துகின்றது என தெரிவித்துள்ளார்.